Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் ஃபோனுக்கே சைடில் சுவிட்ச் ரெடி பண்ணியிருக்கிற ஒரு வித்தியாசமான ஆளை தான் பார்க்குறோம். எப்படி தான் இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்களோ. ரூமுக்குள்ளே போயிட்டு சுவிட்சை போட்டால் லைட் எரியும், அதே மாதிரி இங்கே சுவிட்சை போட்டால் ஃபோன் லைட் எரியுதான். அடுத்தது கோதுமையில் இருக்கிற இந்த பதரெல்லாம் எடுக்கிறதுக்காக ரொம்ப ஈஸியான கண்டுபிடிப்பு தான் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கீழே ஏர் கூலர் மாதிரி ஃபேனை ரெடி பண்ணியாச்சு. மேலே ஒரு அட்டைப்பட்டியை வச்சு அதில் தூக்கி போட்டால் போதும். முறத்தில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக புடைக்கிறத விட இது ரொம்ப ஈஸியாக வேலை முடிஞ்சிருதான். இங்கே ஃபேன் ஆன் பண்ணி வச்சிருக்கிறதுனால மேலே அட்டைப்பட்டியில் போடவும் கீழே விழும்போது ஃபேனில் பட்டு பதரெல்லாம் கொஞ்சம் தள்ளி பறந்து போயிருது. கோதுமை மட்டும் தனியாக ஒரே இடத்துல சேர்ந்துருது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பம்பு செட்டை ஆன் பண்ணுறதுக்காக எப்படி ஒரு ஐடியா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க பாருங்க. இதுக்காக தனியாக ஒரு மோட்டர் வாங்கணுமா அப்படின்னு யோசிச்சு பைக்கில் இருக்கிற மோட்டரையே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டார் போல. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்கிறத வச்சு எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்னு யோசிப்பாங்க போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் சேர்ல வச்சுட்டு அப்படியே ஃபேனை மாட்டியிருக்கிறாரு. மாட்டி முடிச்சதுக்கப்புறம் இந்த ஃபேனை வெளியே கொண்டு வர முடியல. இவர் இப்படி சுற்றி அப்படி சுற்றி எப்படியாவது இந்த ஃபேனை வெளியே கொண்டு வந்துடலான்னு பார்க்குறாரு. நடக்கவே இல்லை. இதுக்கு தரையில வச்சே மாட்டியிருக்கலாம் போல. எப்படி தான் வெளியே கொண்டு வருதுன்னு தெரியல. ரெண்டு கைப்பிடியிலையும் நல்லா வசமாகவே மாட்டிக்கிச்சு. இனி சேரை உடச்சி தான் ஃபேனை வெளியே கொண்டு வரணும் போல. அடுத்ததாக ஃபோனை சார்ஜில் போடுறதுக்கு ஒரு ஸ்டாண்டு வேணுமே அப்படின்னு யோசிச்சவர் இருக்கிற பிளாஸ்டிக் பாட்டில் எடுத்து உடனே ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணிட்டாரு. எப்படி சுவரில் மாட்டி வச்சிருக்கிறார் பாருங்க. சார்ஜ் போட்டுட்டு இந்த ஃபோனை அதுக்குள்ள தூக்கி போட்டா போதுமா, இனிமே ஃபோன் பத்திரமா இருக்கும், பக்கத்துல செல்ஃப் இல்லையே அப்படிங்கிற யோசனையெல்லாம் வேண்டாம். அடுத்தது இங்க இந்த வீடியோல காருக்கு தான் வைப்பர்ஸ்லாம் இருக்கணுமா, ஹெல்மெட்டுக்கு ஒரு வைப்பர்ஸ் வேண்டாமா அப்படின்னு அதுக்காக ஒரு வைப்பரை ரெடி பண்ணியிருக்கிறாரு. இந்த ஹெல்மெட்டை துடைக்கிறதுக்கு எப்படி ஒரு ஐடியா பாருங்க. நினைச்ச நேரம்லாம் அப்பப்போ க்ளீன் பண்ணிக்கலாம் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது பழைய ஷூவா இருந்தாலும் அந்த ஷூக்கு புதுசா ஒரு டிசைனை கொடுத்துடலாம் ஒரு நிமிஷத்துல. சுமாரா இருந்த ஒரு ஷூவை நிமிஷத்துல சூப்பரா மாத்திட்டாரு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கிரேன் வச்சு ஒரு வீட்டையே இந்த பக்கத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு தூக்கிட்டு போறதை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே நம்ப முடியல. இப்போ இதெல்லாம் ரொம்ப புதுசாவே கண்டுபிடிச்சிட்டாங்க. வீட்டையே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாத்திரலாம். வீட்டை இடிக்கணும், புதுசா வீடு கட்டணும் அப்படிங்கிற தேவையெல்லாம் இல்லை. இருக்கிற வீடையே இடம் மாத்திக்கிட்டா போதும். அடுத்தது இங்க இந்த வீடியோல சிலிண்டரை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போறதுக்கு பதிலாக ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கிற ஒரு ஐடியா தான். எவ்வளவு சுலபமா இருக்குது பாருங்க. ஏதோ ட்ராலியை தள்ளிட்டு போற மாதிரி ஈஸியா இழுத்துட்டு போயிடலாம். இவ்வளவு கனமானதை சிரமப்பட்டு தூக்கிட்டு போகணும்னு தேவையில்லை. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது கட்டிட வேலை தெரிஞ்சவரா இருப்பார் போல. டெம்போல ஒரு பக்கம் உடஞ்சு போச்சு அப்படின்னா முழுசா டெம்போவை இருக்கிற செங்கலை வச்சே கட்டி அழகு பார்த்துருக்கிறாரு பாருங்க. டெம்போலையும் இது ரொம்ப புதுசானதுதான். இதே மாதிரி இங்க இந்த வீடியோல பைக்ல பின்னாடி இருக்கிற ஆட்களும் கொஞ்சம் சௌரியமா போகணுமே அப்படின்னு இப்படி யோசிச்சிருக்கிறாங்க. நல்லா சாஞ்சு உட்கார்ற மாதிரி சீட் இருந்தா தானே நல்லா இருக்கும். விட்டா கொஞ்சம் படுத்து தூங்கிட்டு கூட போகலாம் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல சப்பாத்தி வட்டமா வரணும் அப்படிங்கிறதுக்காக எப்படி ஒரு ஐடியாவை கண்டுபிடிச்சிருக்கிறாரு பாருங்க. வட்டமான ஒரு கம்பி மட்டும் தான் வேணும். தாறுமாறா இருக்கிற அந்த சப்பாத்தியை அப்படியே மேலே தூக்கி போட்டு ஒரு உருட்டு உருட்டுனா அப்படியே வட்டமா வந்துடுது. வேலையும் ஈஸியா முடிஞ்சிருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு சுமாரான செருப்பை சூப்பரா பண்றதுக்கான வழிதான். அதுவும் நம்ம போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸுக்கு ஏத்த மாதிரி கலர்ல ரெடி பண்ணிக்கலாம். டக்கு டக்குன்னு வேலையை ஒரு நிமிஷத்துல முடிச்சுட்டு எப்படி ஆள் புதுசா ரெடி ஆகி வந்துட்டாங்க பாருங்க. இனிமே ஒரு செருப்பை வச்சுட்டே கலர் கலரா செருப்பை போட்டுட்டு அசத்திரலாம் போலயே.
அடுத்தது இங்க இந்த வீடியோல உடஞ்சி போன ஒரு டேபிள் ஃபேன். அந்த டேபிள் ஃபேனோட இந்த மூடியை எடுத்து எப்படி ஒரு வேலை பார்த்துருக்கிறாரு பாருங்க. கிச்சன்ல இருக்கிற பாத்திரங்களை போடுறதுக்காக 4 கொக்கிகளை மாட்டி விட்டுட்டாரு. இருக்கிற மொத்த கரண்டியை கொண்டு வந்து அதுல அடுக்கிட்டாங்க. வீட்டுல இவ்வளோ கரண்டி இருக்குதுன்னே அன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அதே மாதிரி இங்க இந்த வீடியோல எப்பவும் போனை கையிலேயே வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு தேவையில்லை. அதை ஒரு பக்கம் ஸ்டாண்ட்ல வச்சுட்டோம்னா வேலை முடிஞ்சது. வீட்டுல துணி காய போடுறதுக்கான கிளிப்பே போதும். 4 கிளிப்பை வச்சு எப்படி ஒரு ஸ்டாண்டு ரெடி பண்ணிட்டு ஆள் ஜம்முன்னு உட்காந்துட்டாரு பாருங்க. கை வலிக்க தூக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தேவையில்லை பார்த்தீங்களா. இங்க இந்த வீடியோல பைக்கை வாஷ் பண்ணிட்டு இருக்கிற ஒரு லேடியை தான் பார்க்குறோம். ரோட்டோரத்தில் பைக்கை நிறுத்திட்டு அப்படியே வேலை பார்த்துட்டு இருந்தவங்க மெது மெதுவாக நடந்து ரோட்டுக்கே போயிட்டாங்க. கரெக்டாக ரோட்ல ஒரு கால் வைக்கவும் வேகமாக ஒரு கார் வந்தது. வந்த வேகத்தில் தட்டிட்டு போயிருக்கு பாருங்க. நல்ல வேலை இதோட போச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் பின்னாடியே பார்த்துட்டு நடந்தோம் அப்படின்னா அவ்வளவுதான். அடுத்தது இங்கே கடல்ல நடக்கிற நம்ப முடியாத காட்சியை தான் பார்க்குறோம். இங்கே போட்டில் போயிட்டு இருந்த எல்லாரும் பக்கத்தில் ஒரு பெரிய மீன் வருது அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது ஒரு திமிங்கலம். வந்த வேகத்தில் போட்டு பக்கத்துலேயே வந்து அப்படியே ஜம்ப் பண்ணி குதிச்சிருக்கு பாருங்களேன். இந்த அளவுக்கு ஒரு திமிங்கலத்தால தண்ணியிலேருந்து மேலே எந்திரிச்சு போய் குதிச்சு கீழே விழ முடியும் அப்படின்னு பார்க்கறதுக்கே நம்ப முடியல தான். இந்த ஆபத்தான கடல்ல தான் சின்ன போட்டையும் எடுத்துட்டு போறாங்க. ரெண்டு பக்கமும் மீன்கள் எந்த அளவுக்கு வேகமாக வருது பாருங்க. திமிங்கலத்தை கூட ஒரு வகையில சேர்த்துக்கலாம். ஆனால் சுறா ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. எங்க இந்த வீடியோல ரோட்ல ஒரு டெம்போ போறதை பாக்குறோம். அந்த டெம்போவை கரெக்டாக மூடி வைக்கவே இல்லை. பின்னாடி 3 உருளைகள் இருக்குது. இந்த இடம் ரொம்பவே மேடு. இந்த மேட்டுல டெம்போ ஏறுற நேரம் பார்த்து அங்க உருளைகள் எல்லாம் அப்படியே உருண்டு இறக்கத்துல வர ஆரம்பிச்சுது. டெம்போக்கு பின்னாடியே ஒரு வேன் போகுது. கார் இந்த பக்கமா திரும்பிடுச்சு. அடுத்த நிமிஷமே மேல இருந்து உருளைகள் எல்லாம் உருண்டு இவ்வளவு வேகத்துல வர ஆரம்பிச்சது. பார்த்து எல்லாரும் ஒதுங்கிக்கிட்டாங்க. உருளைகள் வர வேகத்துக்கு பக்கத்துல நின்று அவ்வளவுதான், பொருட்களை எல்லாம் தள்ளிட்டு போகுது பாருங்க. டெம்போல கரெக்டாக கட்டி வைக்காததுனால ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு போயிடுச்சு. அடுத்ததை இங்கிருந்து வீடியோல பாக்குறது வண்டியில ஏதோ பெரிய கனமான உருளையை தூக்கிட்டு போறாரு. நல்ல வேளை ரோட்ல ஆட்கள் யாரும் நடமாடல. இந்த கண்ணாடியில விழுந்துருமோ அப்படின்னு இங்க இருக்கிற எல்லாரும் கொஞ்சம் பதறி தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா அது கொஞ்சம் மெதுவா நிதானமா விழுந்ததுனால இதோட போச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பைக்கை நிறுத்திட்டு இப்பதான் இந்த இடத்த விட்டு கடந்து போறாங்க. அடுத்த செகண்டே நடந்த சம்பவத்தை பாருங்க. மேல இருந்து ஒரு மேற்கூரையோட பலகை அப்படியே மொத்தமா கீழே விழுந்திருக்கு. சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தவங்க நல்ல வேளை இந்த இடத்த விட்டு நகர்ந்தோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல காட்டுல இருந்து ரோட்டு பக்கம் வந்த யானை ரோட்ல வந்துட்டு இருந்த ஒரு ஆட்டோவை அப்படியே சரிச்சு கீழே போடுறதை தான் பாக்குறோம். உள்ள 3 பேர் இருந்திருக்கிறாங்க. உடனே எகிரி குதிச்சு வெளியே வந்துட்டாங்க பாருங்க. இந்த ரோட்ல யானைகள் நடமாடும் அப்படின்னு தெரிஞ்சா ஒரு வாழைக்கொலையை கையோட வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. யானையை பார்த்தா உடனே கொடுத்து சமாதானம் பண்ணிடலாம். ஆட்டோவை போட்டுட்டு 3 பேரும் ஓரமா ஒதுங்கிட்டாங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்பதான் கேட்டை திறந்து வேகமா ஓடி வர ஒருத்தரை பாக்குறோம். அவர் போன அடுத்த செகண்டே பாருங்க, கரெக்டா இந்த பக்கத்துல ஒரு யானை நடந்து வருது. ரோட்ல தான் நடந்து வந்துட்டு இருந்திருக்கு. அது வரதுக்குள்ள வீட்டுக்குள்ள ஓடி போயிட்டாரு. திறந்த கேட்டு கூட மூடல பாருங்க. யானைக்கு பாதையெல்லாம் தேவையில்லை, அது போறதுதான் பாதை. எங்கனாலும் வேலியெல்லாம் கூட தள்ளி போட்டுட்டு அது பாட்டுக்கு போக ஆரம்பிச்சிடும். அடுத்தது இங்க இந்த வீடியோல இரும்பு ஏணி மேல ஏறி நின்று வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தரை தான் பாக்குறோம். இந்த ஏணியை நம்பவே கூடாது. கீழே ஒரு ஆள் பிடிக்கிறதுக்கு எப்பவும் தயாராகவே இருக்கணும். இல்லை அப்படின்னா இப்படி தான் காலை வாரி விட்டுரும். இதை பார்த்தவர் வேகமாக ஓடி வந்திருக்கிறாரு. கொஞ்சம் கால் ஸ்லிப் ஆயிடுச்சுன்னா அவ்வளவுதான். இந்த ஏணியை நம்பி கடைசியில் தொங்குற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இப்படியெல்லாம் கூட பாசமா வளர்ப்பாங்களா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இந்த டாகுக்கு ஸ்பூன்லேயே சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறாங்க. ரொம்ப கொடுத்து வச்ச டாகு தான் அப்படின்னு நினைக்கிற மாதிரி என்ன ஒரு கவனிப்பு பாருங்க. அடுத்தது இங்க இந்த வீடியோல கடல்ல நடக்கிற வித்தியாசமான காட்சியை தான் பாக்குறோம். சின்ன மீன்கள் நிறையவே இந்த இடத்துல கூட்டமா இருக்குது. அந்த மீன்களை பிடிக்கிறதுக்காக கடல் பறவைகள் எல்லாம் வந்திருக்கு.
ஆனா அந்த கடல் பறவைகளை தாவி பிடிச்சு சாப்பிட்றதுக்காக டால்பின்களும் அந்த இடத்துல சுத்திட்டு இருக்கு. மீன்களுக்கு ஆசைப்பட்டு பறவைகள் வர, அந்த பறவைகளை பிடிக்கிறதுக்காக டால்பின் வர அப்படின்னு ஒரே இடத்துல இத்தனை பேர் விருந்து இந்த சின்ன இடத்துல காத்திருந்திருக்கு பாருங்க. அடுத்தது இந்த வீடியோல இருக்கிற மதில் கேட்டெல்லாம் தள்ளிட்டு தண்ணி இவ்வளோ வேகமா வருமா அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். அந்த அளவுக்கு மழை வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது வீடு என்ன மதில் என்ன அப்படின்னு பாக்குறது இல்ல, இருக்கிற ஃப்ரிட்ஜு வாஷிங் மிஷின் இதெல்லாம் சேர்ந்து கூட தண்ணியில மிதந்து போகுது பாருங்க. எல்லாமே நம்ம கட்டுப்பாட்டில் தான் இருக்கு அப்படின்னு நினைப்போம். ஆனால் சில நேரங்களில் இந்த மாதிரி காத்தோ மழையோ வரும்போது தான் நம்ம கையில எதுவுமே இல்லை அப்படிங்கிற விஷயமே புரியுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோல மலையில இருக்கிற ஒரு பெரிய பாறை. இவ்வளோ பெரிய பாறையை உருட்டுறது சாதாரண விஷயம் கிடையாது. இது உருண்டு போகவே செய்யாது. எவ்வளோ தள்ளுனாலும் அசையாம ஒரே இடத்துல தான் இருக்கும். இது ரொம்ப ரொம்ப பெரிய பாறை. மலை மேலே நின்னவர் சும்மா தான் அதை உருட்டி பார்க்கலாமே அப்படின்னு ரெண்டு தள்ளு தள்ள அந்த பாறை உடனே அந்த இடத்த விட்டு நகர்ந்து போக ஆரம்பிச்சிருக்கு. நல்ல வேளையா கீழே ஆட்கள் யாரும் இல்லாததுனால இதோட போச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் முழுக்க முழுக்க கண்ணாடியால் கட்டி வச்சிருக்கிற ஒரு ரூமை தான் பார்க்குறோம். இந்த இடத்துல வேகமாக காற்றடிக்குது. இந்த புயல் காற்று அடிக்கும் போது இருக்கிற கண்ணாடியெல்லாம் எப்படி கலண்டு கீழே விழுது பாருங்க. நமக்கு சுவர் தான் கொஞ்சம் பாதுகாப்பு அப்படின்னு நினைக்கிற மாதிரி கண்ணாடியெல்லாம் ரெண்டு காற்று அடிக்கிறதுக்குள்ள அப்படியே பொத்து பொத்துன்னு விழ ஆரம்பிச்சது. வேகமாக காற்றடிக்குதுன்னு தெரிஞ்சா அந்த கண்ணாடி பக்கத்துலலாம் நிற்கவே கூடாது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஏதோ தலையில பெட்டியை தூக்கிட்டு போற மாதிரி ரொம்ப வெயிட்டான இந்த பைக்கை அசால்ட்டா தலையில தூக்கிட்டு போறதை தான் பார்க்குறோம். இதை பஸ்ல ஏத்தணுமா? மறுபடியும் இந்த ஏணியில ஏறி போகும்போது அவரோட கை கூட அந்த பைக்ல தொடல. அந்த அளவுக்கு பைக்கு வெறும் தலையிலே பேலன்ஸா நிக்குது. யாரால இது செய்ய முடியாத விஷயம் தான். எப்படி தான் இதெல்லாம் தூக்குறாங்களோ அப்படின்னு பாக்குறதுக்கே நம்ப முடியல தான். ஒரே ஆளா எப்படி ஈஸியா வேலையை முடிச்சுட்டா பாருங்க.